சரிங்க குழந்தைங்க எல்லாம் வர்ற இடம் மாஸ்க் விக்கிறோம் ஒரு கவர்ச்சி வேணும் இல்லையா முன்னாடி இருந்தா மட்டும் பத்தாதுன்னு தான் பின்னாடி வச்சிருக்கேன் உங்களுக்கு என்ன வேணும் குழந்தை ஏதோ பொம்மை கேக்குதா எந்த பொம்மைன்னு தெரியல கொஞ்சம் பாத்து எடுத்து கொடுங்கமா இத பாருமா இங்க பாரு இங்க ஏதாச்சும் இருக்க இல்லையா இந்த சைடு பாரு இந்த சைடு பாரு மேல பாருமா தூக்குற முடியல நீ கீழே பாரு இந்த சைடு இங்க

இதுக்கெல்லாம் ஒரு அலாவுதீன் பூதம் தான் கரெக்ட் அப்ப நாங்க என்ன விளக்கு தொடக்கணுமா அன்புடைய வணக்கம் அங்க போய் ஆடி எழுத படிக்க தெரிந்த குத்து மதிப்பாக இருபத்தஞ்சு வயதுள்ள குடி பழக்கமே இல்லாத சிகரெட் பழக்கம் அரவே அற்ற ஆரோக்கியமான திடகாத்திரமான நீளமான பாடியும் மூஞ்சி மேல தாடியும் உள்ள அழகான மணமகனுக்கு மணமகள் தேவை இப்படிக்கு விட மாட்டியா உயிர் நண்பர்கள் தமிழ் எப்படி இருக்கு மச்சா கப்பா ஆமாம்பா டூப்ளிகேட் நேத்து நைட்டு டைட் ஆயி போச்சா அதான் காலையில லைட்டா தலை என்னப்பா பண்ணலாம் ஒரு அதான் தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச அடிக்குது இப்ப அது சந்தன இது ஒரு கட்டிங் போல இருக்கே சரியா

மேனுக்கு பவர் உள்ள நாடே இந்தியா தான் தெரியும்ல அப்புறம் என் பவரை காமிச்சேன் உனக்கு ஃபியூஸ் புடிங்கும் ஜாக்கிரத ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து ரூம் இருக்கா ரூம் இருக்கான்னு கேக்குறாங்க தெரியுமா உனக்கு இந்த சீசன்ல மட்டும் ஹோட்டல் ரெடியா இருந்ததுன்னா என் மோலாளி போட்ட காசுல பாதி எடுத்துருப்பாரு நீ இப்படி அறக்குறையா விட்டதுனால சீசன் டிக்கெட்டே காசு இல்லாம இப்ப என்ன வந்து கேக்குறாரு ரூம் இருக்குமா ரூம் இன்னும் ரெடி ஆகல

என்ன போடி வைக்கிறாங்க கப்புனு புடிங்க என்னைய விட்டு ஓடுறீங்க சார் எக்ஸ்கியூஸ் மீ சார் இப்பதான் போடே வைக்கிறீங்க ரூம் இல்லைன்னு சொல்றாதீங்க புது ஹோட்டல் தானே யூ ஆர் வெரி கிளவர் அனிமூன் கப்பலா கங்க்ராச்சுலேஷன்ஸ் யூ ஆர் வெரி லக்கி ஏன்னா நீங்க தான் திறப்பு விழாவே ஹோட்டல இன்னும் ஓபனே பண்ணல கொஞ்சம் அன்பினிஷிங்கா இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா ஓகே கி! முதல்ல மணி அப்புறம் தான் உங்க ஹனி அய்யோ ஹ்ம் அட நாங்க ஒரு முறை தான் சார் อันஃபினிஷ்டு சரி சார் முதல்ல கீ கொடுங்க சார் ப்ளீஸ் சேஃப்டி ஃபர்ஸ்ட்

ரெசப்ஷன் என்ன சார் இது அநியாயமா இருக்கு எங்க பாத்ரூம் கதவு தோறந்த பக்கத்து பாத்ரூம் தெரியுது சார் உள்ள வேற ஒரு பொம்பளை குளிச்சுட்டு இருக்கு நோ ப்ராப்ளம் டோன்ட் வரி நீங்க பார்த்ததுக்கெல்லாம் நாங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணவே மாட்டோம் என்ஜாய் இட் கங்கராச்சுலேஷன்ஸ் ஃபார் யுவர் ஹாப்பி அனிமூன் நயா என்ஜாய் கொஞ்சாயிட்டு அனிமூனுக்கு வந்தோன்ட்டு தான் பேரு இது வரைக்கும் ஒரு மூணையும் பார்க்கல சார் நீங்க ஆர்டர் பண்ண மசால் தோசை சூடா வந்துகிட்டே இருக்கு நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் அவுட்டிங் போயிட்டு வாங்க அதுக்குள்ள நான் உங்களுக்கு வேற ரூம் ரெடி பண்ணி வைக்கிறேன் ஓகே தேங்க்யூ

கோல்டு வந்ததுனா கோல்ட் ஆரியன் சாப்பிடுறது உன்னுடைய வைத்தியம் அந்த மாதிரி கோல்டு வந்ததுனா கோல்டு பிளாக் குடிக்கிறது மாப்பிளோட வைத்தியம் போல் இருக்கு நீங்க எல்லா தப்பையும் நியாயப்படுத்தி பேசுவீங்க போன அம்மா கிட்ட கொடுங்க அம்மாவா அம்மா வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்காங்கம்மா இது இது பேச சொல்ற என்னம்மா அங்கேயும் போகச்சல நான் இங்க எரிச்சல்ல இருக்க தங்கமான மாப்பிளன்னு சொல்லி கட்டி வச்சிங்களே அந்த ஆளோட சுயரூபம் எனக்கு இப்பதான் தெரியுது அந்த ஆளோட பொறுக்கி தம் அடிக்கிறான் கண்ணு வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா கொஞ்சம் தம் புடிச்சதாம ஆகணும் இதுதான் முதலும் கடைசியமா பண்றது தப்புதான் மீனும் உனக்கு பிடிக்கல நான் சுட்டுக்கிறேன் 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 நான் சுட்டுக்கிறேன் சிகரெட் ஒன்னும் சுட வேண்டாம் பிடிக்காம இருந்தா சரி அப்ப உன்ன நான் இப்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணல ரூம் சத்தமா என்னடா தாடி போயில போன் பண்ணுவேன் அதுக்கு கூட டைம் இல்லையா இந்த போட்டா கால்பட்டே கிடைக்க மாட்டேங்கிறா ஒரே மழை இங்க மட்டும் என்னவா இங்கேயும் அதே மழை தான் மெட்ராஸே ஊட்டி ரேஞ்சு குழு குழுன்னு ஆகி இந்நேரத்துக்கு ஊட்டி சிம்ரன் ரேஞ்சுக்கு சி சிம்லா ரேஞ்சுக்கு குழு குழுன்னு ஆயிருக்கு ஓ அப்படியா என்ன மட்ராஸ்லையும் பயங்கர மழையா மழை மட்டும் இல்லை ஒரே தண்ணி அதான் ஒரு ஃபுல்லை வாங்கிட்டு புல்ல குட்டிகளோட வீட்டுக்குள்ளேயே சந்தோஷமாக செட்டில் ஆகிட்டேன் வெளியேயும் தண்ணி உள்ளேயும் தண்ணி டாய் இந்த சிப் சத்து வாயில் போடுறான் ஆமா நீ எத்தனாவது ரவுண்டு மச்சம் நான் தண்ணி போடுறது மட்டும் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோ போட்டாடி தற்கொலையே பண்ணிக்கும் டே எல்லார் பொண்டாட்டி சொல்றதாண்டா அது தண்ணி போடாதீங்கன்னு சொல்றவதாண்டா பொண்டாட்டி தண்ணி போடுங்கன்னு சொல்றவா எங்க வடுகப்பட்டி பாட்டி என்ன சொல்லியிருக்கு தெரியுமா குடி ஆனால் குடி உன்னை குடித்து விடாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கு நான் தான் ஃபாலோ பண்றேன் ஓகே சரி சார் ரூம் மாறி வந்துட்டேன் பரவாயில்ல ரொம்ப ஆமா கம் ரூம் பில்ல போட்டுங்க நீ குளிக்கப் போனா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல குளிக்கப் குளிக்க போனதா

இதுக்கு நீ பேசாம என்ன ஸ்ட்ரைட்டாவே திட்டிரலாம் ஐயோ நான் உங்களுக்கு சொல்லலங்க கால கொடுங்க கால அங்கதான் இருக்குதே நான் இருக்கிற நிலமையில என்னது மேல வைக்க முடியாது நான் ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட் ஊரே ஆட்டناங்க நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் நானே வெச்சி விடுறேன் انا இல்ல நானான உன்னாலே கண்டுபிடிக்க முடியலையே இப்படி உரிச்ச கோழி மாதிரி இருந்த நான் இப்படி ஊரே பாக்குற அளவுக்கு குருவா இருக்கறனா அது காரணம் யாரு யாரு பீர் இந்த பீர் இந்த வைன்லாம் குடிச்சதால தான் கொஞ்சம் கலரு கொஞ்சம் கண்ணம் வந்திருக்கு அதனால தான் இந்த கருமத்தையே குடிக்கிறேன் ஆனா என்ன பிரயோஜனம் இந்த தாடி வந்து என் செவந்த கன்னத்தை மறைச்சிடுச்சு ஓஹோ வைன் சாப்பிட்டா கலர் வருமா ஐயோ எனக்கு கலர் வரணுமே அப்ப நான் இந்த கலரே போதும் நமக்கு பிறக்க போற குழந்தை கலரா பிறக்க ட்ரை பண்ணுவோமா சூப்பர் எனக்கு ரொம்ப பாராட்டாதீங்க சார் நீங்க மேல டாப் பார்த்ததுக்கு மேலோரே மேடம் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதே திருடாதே பாப்பா திருடாதே

ம். என்னங்க வாங்க சாமி முதல்ல நீங்க வா. உங்களை பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. பட் ஐ லைக் தண்ணி அடிப்பீங்களா? இதெல்லாம் பண்ணாம இந்த இவருக்கே தர்மம் நீங்க எதனால பிச்சை எடுக்கணும் நிலைமைக்கு வந்தீங்க அத ஏன் தாயி கேட்கற இந்த மாதிரி கெட்ட பழக்கம் எல்லாம் இருந்ததாலதான் கெட்டு குட்டிச்சவராயி திருவோட்டே இருந்து பிச்சை எடுக்கிறேன் இதுல முதல்ல சொல்ல நீ ஏன் பிளாஷ் பேக்க நீங்க கேட்கவே இல்லையே வாங்க வந்து சத்தியம் பண்ணுங்க ஏய் நீ ஏண்டி அவன் பனியன கிழிச்ச நீ ஏன்டா அவன் மூக்க கடிச்ச இல்ல அவன் ஏன்டா கிறு இருக்கா ஏற்கனவே எவனோ கிறுக்கி வச்சிருந்தா மாட மாடம் நாட்டுன்னு ஏன் தலவே கட்டிட்டான் இப்பல அவளுக்கு இருக்கனா என்ன ஆயி போச்சுடா

நாம சீட்ல உட்கார்ந்த உடனே நம்ம கண்ணத்துக்கு பக்கத்தில் ஒரு இடுப்பு வரும் அப்ப நம்ம உடம்பு அடுப்பா எரியும் எப்படா ஸ்பீட் பிரேக்கர் வரும் வரும் நம்ம மனசு அளப்பாயும் அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட டிரைவர் போடுவா ஒரு சடன் பிரேக்

பப்ளிக் பஸ்ல நாங்க இருக்கிறப்ப சிஸ்டர் மேல கை வீசிட்டா விட்டுருவோமா நான் தான்டா பிரபு பேசுறேன் பஸ் இடுப்பு அடுப்பு தச்சிங்க அவ்வளவுதான்டா அவ என்ன நாயே பேயன்னு ஐயோ கேக்காத விட்ற அப்புறம் என்ன பஸ்ல இருந்து என்ன குண்டு கட்டியா தூக்கி போட்டானுங்க அவ்வளவுதானா உன்னை செருப்பால் அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் மாட்டி விடலையா

இப்பெல்லாம் வீடுகள்லயே ஜென்ரேட்டர் வாங்கி வச்சிருக்கான் எதுக்காக கரண்ட் போனா கூட வெளிச்சிருக்கணுன்றதுக்காக ஆனா அதுக்காக கேரியரே நான் சொல்லலையே புண்ணாக்கு என்னடா சொல்ல வரேன் எனக்கு நான் ஒரு போன்டா சொல்லிக்கிறேன் உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் வராது உனக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு லக்கு அதாவது புக்கு எப்பையும் போடுவான் ஆனா அது கூட இலவச இணைப்பு தான் போடுவான் அப்படி போடும்போது ரெண்டையும் சேர்த்து படிக்கிறவன் தான் புத்திசாலி அட ராம கரெக்ட் ராமன்னா மாட்டா பானா ஒரு பாரியா ஆனா அதுவே கிருஷ்ணன்னா டபுள் பாரியா நீ சிங்கிளா டபுள் முடிவு இன்றைய சிறப்பு விருந்தினரான இவரை பற்றி நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை சமுதாய விழிப்புணர்விற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றவர் இவர் தம்முடைய பல அலுவல்களுக்கு மத்தியிலும் தன்னுடைய காலை பொழுதை நமக்காக ஒதுக்கி அமைக்க நன்றி தெரிவித்துக் கொள்வோம் வணக்கம் பெரு இனிமே இந்த கருமத்தை தொடவே விடாது காலையில வணக்கம் தமிழகம் சொல்லும் போது இப்படிதான் சொல்லுவீங்க சாயந்தர தலைப்புச் செய்திகள் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே தலையை தொங்க போட்டுருவீங்க இத பாருங்க நீங்க தினம் குடிக்கிறத கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா ஒண்ணுமே சாப்பிடாம வெறும் வயத்தோட இருக்கிறதா என்னால பொறுத்துக்கவே முடியல ராத்திரி என்ன பண்ணீங்க தெரியுமா

நிஜமாவா சொல்றீங்க உம் கொஞ்சம் காலை காட்டுங்களே காலைல இடியாம பயால சிந்துக்கிட்ட குளிச்சுட்டு வரேங்க பரவாயில்ல குளிச்சுட்டு ஆ புரியுதுப்பா அந்த பொண்ணுக்கு பெர்த்டே அதுக்கு நீ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க விரும்புற அந்த கிஃப்ட்டை நீ தான் கொடுத்தேன்றது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியணும் உம் அந்த கிஃப்ட்டை வச்சு அந்த பொண்ணு மனசுல ஒரு லிஃப்ட் பிடிக்கலான்னு நினைக்கிற ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குதுப்பா வறட்சியா இருக்குது ஆ வந்துடுச்சு

மைசூர் பாக்கலே போடவீங்களா வாட் அ ஸ்வீட் ஐடியா டிடி நைட் போறது ஊர் ஏங்க உங்களுக்கு ஒரு மைசூர் பாக்கு வேஷ்டி வாங்கி இருக்கலல அவ்வளவு பண இருந்தா நான் ஆட்டோலயே போய் எனக்கு வேஸ்ட் வாங்குறது முக்கியம் உனக்கு சாரி வாங்கி கொடுத்து உன்ன சந்தோஷப்படுத்தறேன் நம்ம லட்சியம் ஏங்க உங்க காலை கொஞ்சம் காட்டுங்களே இது பப்ளிக் பிளேஸ் என்ன சாமியார் நினைச்சு வாங்க ப்ளீஸ் பரவாயில்லைங்க அல்வா அல்வா உனக்கு தானே

பாலே குழந்தை கொடுத்தியா அதுக்கு பசிக்குமே கேட்டேன் அதெல்லாம் அப்பவே கொடுத்தாச்சு சரி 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 இது எதுக்கு இது எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது கருமை என்னன்னு சரியான கூர்க்கா பிறந்த நேரத்துல பிறந்திருப்பீங்க பால் இருக்க அடுத்த ராத்திரி தொல்லை பண்ணிக்கிட்டு பேசாம போத்திக்கிட்டு பாடுங்க போத்திக்கிட்டு படுத்த தூக்கம் வருமா ஊத்திக்கிட்டு படுத்த தூக்கம் வரும் அதையும் நீ பேன் பண்ணிட்ட ஒரு பீராவது குடிச்சுக்கிறேன் ஏதோ ஒரு கருமத்தை குடிச்சு தொலைங்க என்ன தொல்லை பண்ணாம இருந்தா சரி அடடே あれ ஹே வீரே கொடுமே எருக்கு மังகு ஊத்திட்டு இருக்க அங்க ஊத்துனாலும் உடனே இங்க ஊத்துறீங்க அதனால நானே டைரக்ட்டா ஊத்திட்டு இருக்கேன்